ஓம் நமோ நாராயணாய. Welcome back to our channel. Tirumala திருப்பதியினுடைய today updates பார்க்கலாம். கீழ் திருப்பதி Srivari mettu நடைபாதையில் எப்பவும் போலயே இன்றைய தரிசனத்துக்கான மூவாயிரம் எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் மட்டுமே பக்தர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. மற்றும் கீழ் திருப்பதியில் இருக்கக்கூடிய விஷ்ணு நிவாசம், சீனிவாசம் இரண்டு காம்ப்ளெக்ஸ்லேயும் இன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி தரிசனத்துக்கும் நாளை புது வருட பிறப்பு தரிசனத்துக்கும் சேர்த்து பத்தாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் இஷ்யூ செய்திருக்காங்க. திருமலாவில் இருக்கக்கூடிய Annadanam காம்ப்ளெக்ஸில் கியோஸ்க் அப்படிங்கிற மிஷின் வந்து நியூவாக இன்ஸ்டாலேஷன் வந்து செய்திருக்காங்க. இந்த கியோஸ்க் அப்படிங்கிற மிஷின்னால் என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். அதுவும் பர்டிகுலராக ஏன் Annadanam காம்ப்ளெக்ஸில் இந்த மிஷின் வந்து இன்ஸ்டாலேஷன் செய்திருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இப்போ பார்க்கலாம். பக்தர்கள் வந்து ஒரு ரூபாயில இருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் டொனேஷன் செய்யணும்னு விருப்பக்கூட விருப்பப்படக்கூடிய பக்தர்கள் வந்து இந்த ஆட்டோமேட்டிக் ஆன்லைன் பேமெண்ட் மிஷின் மூலம் திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய Annadanam ட்ரஸ்ட்டுக்கு வந்து டொனேஷன் வந்து செய்யலாம் அப்படிங்கிற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் திருமலையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ தரிகொண்டா வெங்கமாமா Annadanam காம்ப்ளெக்ஸில் கியோஸ்க் அப்படிங்கிற இந்த மிஷின் வந்து புதுசாக இன்ஸ்டாலேஷன் வந்து செய்யப்பட்டு இருக்குது. இந்த மிஷின் மூலம் திருமலா திருப்பதியினுடைய Annadanam ட்ரஸ்ட்டுக்கு ஐம்பது நாட்களில் ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் டொனேஷன் வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நமக்கு தந்திருக்காங்க. பெங்களூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ தர்ச்சானூர் பத்மாவதி தாயார் டெம்பிள்லையும் வெண்டிமிட்டா கோதண்டராமர் டெம்பிள் மற்றும் திருமலை திருப்பதியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சுவாமி டெம்பிள்லையும் இந்த பணிகள் வந்து தொடங்கப்பட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மூன்று டெம்பிள்கள்லையும் ஃபிஃப்டீன் டேஸ், அதாவது பதினைந்து நாட்களில் ஐந்து லட்சம் ரூபாய் டொனேஷன் வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த கியோஸ்க் அப்படிங்கிற மிஷின் வந்து ஸ்ரீ வகுலமாதா டெம்பிள் இன் பேரூர், பேரூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வகுலமாதா டெம்பிள்லையும் லாஸ்ட்டு சாட்டர்டே அன்னைக்கு இந்த கியோஸ்க் மிஷின் வந்து இன்ஸ்டாலேஷன் செய்யப்பட்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு வீக்கில் விஜயவாடா, சென்னை, ஹைதராபாத் அங்கே இருக்க இந்த மூன்று இடங்கள்லையும் இருக்கக்கூடிய ஸ்ரீ ஏழுமலையான் டெம்பிள்லையும் வெரி குவிக்காக இந்த கியோஸ்க் அப்படிங்கிற மிஷின் வந்து அதுவும் பர்டிகுலராக Annadanam ட்ரஸ்ட்டுக்கு மட்டுமே இந்த மிஷின் வந்து இன்ஸ்டாலேஷன் செய்யப்படுவதாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா Annadanam Annadanam ட்ரஸ்ட்டுக்கு நிறைய பேர் டொனேஷன் கொடுக்கணும்னு விரும்புவாங்க. அவங்க வந்து குறைவாகவும் வந்து டொனேஷன் வந்து செய்யணும்னு விருப்பப்படுவாங்க. ஒரு சாதாரண பக்தர் கூட என்ன பண்ணுவார்னா ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கலான்னு விருப்பப்படுவார். ஸோ அவங்க போய் டைரெக்டாக மேனேஜ்மெண்ட், அதாவது தேவஸ்தானத்தில் போய் அவங்க செய்யறதுக்கு எப்படிங்கிற வே வந்து அவங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த Annadanam காம்ப்ளெக்ஸ்லேயே, ஏன்னா திருமலா திருப்பதி போகக்கூடிய அனைத்து பக்தர்களுமே அங்கே இருக்கக்கூடிய Annadanam காம்ப்ளெக்ஸில் அன்னப்பிரசாதம் கட்டாயம் சாப்பிட்டுட்டு தான் வருவாங்க. ஸோ இதை இப்போதைக்கு Annadanam காம்ப்ளெக்ஸில் மட்டும் இந்த கியோஸ்க் அப்படிங்கிற மிஷின் வந்து இன்ஸ்டா இன்ஸ்டாலேஷன் வந்து செய்யப்பட்டு இருக்குது. இப்போதைக்கு இந்த ட்ரஸ்ட்டு, அதாவது இந்த மிஷின் மூலம் Annadanam ட்ரஸ்ட்டுக்கு மட்டுமே இந்த டொனேஷன் வந்து போய் சேர்ற மாதிரி செய்திருக்காங்க. இன்னும் கம்மிங் டேஸில் வந்து மற்ற இடங்கள்லையும் மற்றும் திருமலா திருப்பதியினுடைய அனைத்து பிரான்ச்சஸ் இருக்கக்கூடிய அனைத்து டெம்பிள்லையும் இந்த மிஷின் இன்ஸ்டாலேஷன் செய்யப்படுங்கிற இன்ஃபர்மேஷன் நமக்கு தந்திருக்காங்க. நேற்று டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி அறுபத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. பதினாறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு பக்தர்கள் முடி காணிக்கை தந்திருக்காங்க. நாலு புள்ளி ஒன்று ஜீரோ கோடியானது பக்தர்கள் உண்டியல் காணிக்கையாக பக்தர்களால் தரப்பட்டிருக்கு. டைரக்ட் சர்வ தரிசனம், எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் இல்லாமல் டைரக்ட் சர்வ தரிசனத்தில் சுவாமி தரிசனம் செய்வதற்கு சிக்ஸ் ஹவர்ஸ் ஆயிருந்ததுங்கிற இன்ஃபர்மேஷன் நமக்கு தந்திருக்காங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.